ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலுக்கு நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, 2 நாளைக்கு முன்ன பண்ண லைவ்ல ஒரு சில சொந்தங்கள் வந்து சால மீன் வாங்கி அவியல் பண்ணி வீடியோ பதிவு பண்ண சொன்னாங்க. ஆனால் நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் சால மீன் கிடையாதுங்க, சூட மீன் கிடையாது. சூட மீன் சால மீன் ஒன்று தாங்க, சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தான், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ சூட மீனில் தான் நம்ம அவியல் பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம போடுற வீடியோ பதிவு ஒரு 4 சொந்தங்கள் ஷேர் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, 2 நாளைக்கு முன்னாடி லைவ் பண்ணியிருந்தேன். அந்த லைவ்ல நம்ம சொந்தங்கள் ஒருத்தவங்க வந்து சால மீன் வாங்கி அவியக்கறி ரெடி பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊர் மார்க்கெட்டுக்கு சால மீன் வாங்க போயிருந்தோம். ஆனால் சால மீன் கிடைக்கல, மத்தி மீன் தான் கிடைச்சிச்சு. நம்ம பகுதியில் சூட மீன் சொல்லுவோம். இப்போ இந்த சூட மீனை வாங்கிட்டு வந்து தான் அவங்க சொன்ன மாதிரி அவியக்கறி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இன்னொரு கேள்வியும் நம்ம சொந்தங்கள் எழுப்பியிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து மத்தி மீனும் சால மீனும் ஒன்று தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சால மீன்களில் ஒரு 4-5 வகையான சால மீன்கள் இருக்குங்க. 4-5 வகையான சால மீன்கள் இருந்தாலும் சால மீன் வகைகள் எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே முகத்தோற்றத்தில் இருக்கும். அதோடைய உடலமைப்பை வச்சு தான் ஒவ்வொரு மீன்களை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதே சால மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே வடிவமைப்பில் ஒரே நீளத்தில் இருக்கும், அதுதான் சால மீன். இதே மத்தி மீனை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மத்தி மீன் வந்து வயிற்று பகுதியில் கொஞ்சம் விரிவடைஞ்சு அகலமாக தெரியும். இப்போ ரெண்டையும் நான் ஒன்றா காமிக்கும் போது உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும், சால மீன் எது மத்தி மீன் எதுன்னு. இதே பேச்சால மீன் எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்க்குறதுக்கு சால மீன் மாதிரியே ஒரே உடலமைப்பில் இருக்கும், ஆனால் வால் பகுதியில் கொஞ்சம் சூம்பி போயிருக்கும். இதே கீரி மிஞ்சால எடுத்துட்டிங்கன்னா வந்து நல்லா சால மீன் மாதிரி நல்ல ஒரே நீளத்தில் நல்லா அகலமாக சதப்பெருத்து இருக்கும். இப்படி தாங்க சால மீன்களில் ஒரு 4-5 வகையான சால மீன்கள் இருக்குது. இந்த 4-5 வகையான சால மீன்களில் எந்த மீனுடைய டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து சால மீனுடைய டேஸ்ட் தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற மீன்களுடைய டேஸ்ட். இப்போ சால மீனை நல்ல ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்டவங்களுக்கு வந்து மத்தி மீன் டேஸ்ட் வந்து ரொம்பவே குறைவாக தெரியும். அப்படித்தான் தெரியுமோ ஒழிய மற்றபடிக்கு டேஸ்ட் ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. சால மீன்களை பொறுத்தவரைய படகுல வரக்கூடிய மீன்களை சாப்பிட்றத விட இந்த கரவலையில் வரக்கூடிய மீன்களை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கரவலையை பற்றி கூட நான் சொல்லியிருக்கேன், நம்ம சேனலில் வீடியோ பதிவு கூட இருக்குது, போய் பாருங்கள். கரவலைனா என்னென்னு உங்களுக்கே தெரியும். வேறு ஏதாட்டும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஒரு மீனவனாக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேங்க.
சொன்னாங்களே, அவியல் வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான மசாலா தான் அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம், தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோம். தேவையான பெரிய சீரகம் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். சொன்னாங்களே, நம்ம சூட மீன் அவியல் பண்ணுறக்காண்டி போய் மசாலாவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அவியல் வைக்கிறாண்டி சட்டி அடுப்பில் வைக்கணும். எண்ணெய் சூடு அரைச்சாங்க கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வதங்கி வரட்டும்.
சொந்தங்களே, வெங்காயம் வந்துட்டு வாங்க தக்காளி பண்ணலாம்.
சொந்தங்களே, இந்த எண்ணெயிலே தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க.
கையை வெளி கையை நீட்டி கையை கையை விட்டு சொந்தங்களே, குழம்பு கொதிச்சிட்டு வாங்க மீன் போடலாம்.
பயப்படக்கூடாது. சொந்தங்களை தீயாக்கு வந்து வீடியோல பேசுறதுக்கு ஆசையா இருக்கு. ஆனா மீன் போடுறதுக்கு அவளுக்கு பயமா இருக்கு. அதோட இப்ப நான் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா.
தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. நல்லா கொஞ்சம் வத்தி வரட்டும்.
அம்மா கடுகு இருக்கா?
சொந்தங்களை ருசியான சூட மீன்ல அவியல் ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோம்.
ஆ, கடி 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 கடி.
சொந்தங்களே, நம்ம சமையல் முடிஞ்சுட்டு பசி எடுத்துட்டு எங்க குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
நான் மீனை வெறும் வாயில தின்னா இருக்கதான் செய்யும்.
மீன் வேணுமா மறுபடியும்?
இந்த அம்மா குழம்பு மீன் தரேன் உனக்கு. அவனா குழம்பு மீன் தரவா?
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் லைவ்ல கேட்ட மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம ஊர் மார்க்கெட்டில் போய் மத்தி மீன் வாங்கிட்டு வந்து அவியக்கறி வச்சாச்சுங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு சில பேர் ஒரு சில சமையல்களை சமைச்சு சாப்பிடும்போது அது ஒரு ஃபேவரட் ஆகும்ல. அதே மாதிரி இந்த அவியக்கறி எனக்கு எப்போ ஃபேவரட் ஆச்சுன்னா, எங்கள் அம்மா முதல் முதலாக எனக்கு வந்து சால மீனில் தான் அவியக்கறியே செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த அவியக்கறின்னு சொல்கிறதே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு தாங்க சாப்பிட்றேன். வாலிப நாட்களில் சாப்பிட்டது சால மீன் வாங்கி அவியக்கறி வச்சது. ஏன்னா பெரும்பாலும் நம்ம சேனலில் வந்து காரா மீனில் தான் அவியக்கறி வைப்போம்.
சால மீன்ல அவியக்கறி வச்சதில்லை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி நம்ம சால மீன்ல அவியக்கறி வச்சாச்சு. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுறோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்னத்தா தின்னுங்கத்தா, அள்ளி தின்னுங்கத்தா.
மீன் கேட்காங்க.
முள்ளா பார்த்து தின்னுங்க.
முழு தின்ட்டாத்தா.
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் சொன்னாங்களே.
நான் சாப்பிட்டதில்ல இன்னும். காரா மீன், கிழக்கான் மீன், நெத்திலி மீன்ல சாப்பிட்ருக்கேன். இன்னும் சாலை சூடையிலாம் வச்சு இப்படி அவியெல்லாம் சாப்பிட்டதுல இதான் முதல் முறையா சாப்பிட்றேன்.
ஆனா எதா இருந்தாலும் சால மீனுக்கு வந்து ஈடு வராதுங்க. இது மத்தி மீன். நீங்க எல்லாருமே வீடியோ முழுவதையும் பார்த்துருப்பீங்க. சால மீன் வகையில ஃபுல்லாக சொல்லியிருப்போம் உங்கள்கிட்ட. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கு மத்தி மீன். மீன் டேஸ்ட்லேயே சால மீனுடைய டேஸ்ட் தான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மத்தி மீனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே குறைவா தெரியும். நம்ம கரவலை மீனால தான் வாங்கி வந்து சமைச்சு சாப்பிட்றோம் சொந்தங்களே.
இதே வள்ளத்துலயோ போட்லயோ வந்தா இந்த மீனை நாங்கள் வாங்கியிருக்க மாட்டோம் மச்சான்.
நாங்க அடுப்புல இருந்து நாங்க எடுத்து எடுத்து தின்னோம்.
அடுப்புல குழம்பு கிடக்க விட முடிக்காது, அவியல்
என்னம்மா மீன் கேட்காது நீங்க.
எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம்.
இந்தாங்க.
எங்க அம்மாவுக்கு மண்டையை கொடுத்தோம்.
அடுப்புல கடக்க விடல, அகானாலும் ஒரே பூட்டு தான். இப்ப ஒரு மீனை நாங்க பிச்சு கொடுத்தாச்சு.
இன்னைக்கு ஒரு
இப்ப மறுபடியும் மீன் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சாப்பிடு. இன்னைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருப்பாங்க தியாமா. நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. சரி மீனை சமைச்சு கொடுப்போம் இன்னைக்கு.
அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும் சொன்னாங்களே.
நீங்க எல்லாம் இப்படி மத்தி மீன் வாங்கி சாலை மீன் வாங்கி அவியல் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்றதை கமான்ல சொல்லுங்க சொன்னாங்களே. இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதை எங்க அம்மான்ல சொல்லுங்க.
சால மீன்லாம் கிடைச்சா அவியக்கறி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும்னு சொன்னாங்களே.
இதுல வேற ஒரு 7-8 மீன் எடுத்து பொரியல் பண்ணியாச்சு.
என்னத்தா
பொரிச்ச மீனுமே நல்லா தான் இருக்கு.
மத்தி மீன்ல குழம்பு வைக்கிறதோட பொரிச்சு தின்னா தான் நல்லா இருக்கும். அத்மா என்ன
இந்த மீன் தான் உடம்புக்கே நல்லது.
மீன் தான் நல்லதான் உடம்புக்கு.
தின்னு தின்னு.
சோறு தின்னு
மீனை கேக்குது.
சோறு திங்க மாட்டேக்காக சொன்னாங்களே, ஃபுல்லா மீன் தான்.
ஒரே மீன், நம்ம நண்டு சமைச்சோம்னா நண்டு இதுக்காக தான் திங்காங்க.
மீன் தான் வச்சிருக்கு கறி.
நம்மளே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து சாலை மீன் இது சூட வாங்கி சமைச்சிருக்கோம்.
அம்மா அம்மா அம்மா, இந்த மீனை தின்னுட்டு எரிக்குன்னு சொல்லு.
அவ எரிச்சாலுமே தண்ணி குடிக்க மாட்டா. உசு உசுன்னு சொல்லிட்டு மீனை தான் தின்பா.
மீன் மீன்
நம்ம ரெகுலராகவே நம்ம வீடியோ பண்ற நாட்கள்ல இருந்து வந்து சாலை மீனே சமைச்சு பண்ணிட்டோமா, அதனால மத்தி மீனுமே நம்ம வாயில வர மாட்டேங்குது. ஒரே சாலை மீன் சாலை மீன் தான் வருது. மத்தி மீன் அடி நம்ம அவ்வளவா சமைச்சதுல ஒரு நேரம் ரெண்டு நேரம் தான் பண்ணியிருப்போம். இது 3 நேரம் நினைக்கிறேன்.
நீ மத்தி மீன் சொன்னாலும் ஒண்ணுதான், சால மீன் சொன்னாலும் ஒண்ணுதான். எல்லா பேரும் ஒரே ஜாதிக்காரன் தான்.
அதுக்கு சொல்லல, அது டேஸ்ட்டு இதோட நல்லா இருக்கும். இத எங்க வீட்டுக்கார வீட்டுல அந்த சாலை மீன்ல குழம்பு வச்சோம்னா அப்படியே மொத்தமா தூக்கி வாயில வைப்பாங்களே முள்ளோட.
நான் சால மீன், சூட மீன், பாலை மீன்லாம் உள்ள கீழே போட மாட்டேன் சொன்னாங்களே.
வேற போடு.
கீழே போடு, கீழே போடு. இல்லை.
போடுங்க, சாப்பிடுங்க.
எப்படித்தான் இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்காத்தா? மீன் மட்டும் தான் போகுது, சாப்பாடு மட்டும் போக மாட்டேக்கு. என்னத்தா தின்னுங்கத்தா, அள்ளி தின்னுங்கத்தா. கருவேப்பிலையா? மீனை சாப்பிடுங்க, சோறு அள்ளி தின்னுங்க. தெரியுமா, நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை, நீங்க கேட்ட மணியா சூட மீன் வாங்கி அவியல் ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமக்கு எப்போதுமே சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில ஆர்வங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா.
டாடா சொல்லு சொந்தங்களுக்கு பிளைண்ட்ஸ் கொடுங்கத்தா. போயிட்டு வரேன் சொந்தங்களே.
பாய் பாய்.